ரத்து செய்ய வேண்டும். அதாவது TNPSC Group 4 exam July 12 நடந்ததை ரத்து செய்யுங்கன்னு தஞ்சாவூர்ல போராட்டம். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஸோ அது பத்தின நியூஸ் பாருங்க. ரத்து செய்யணும், ஜூலை 12ஆம் தேதி நடந்த Group 4 தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த வேண்டும் என வலியுறுத்தி தஞ்சாவூரில் வெற்றி போட்டி தேர்வாளர்கள் நலசங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. இது குறித்து மேஜர் யூடியூப் சேனல்ஸுக்கும் தெரியல. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து நாங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா most of the YouTube channel இது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். Most of the YouTube channel வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட் ஆர்டர் வந்துருமா அது மாதிரி தான் நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அது சம்பந்தமாக தான் பார்த்துருந்தோம். எங்களுடைய Karpathu IAS அஃபீஷியல் டெலிகிராம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் அகிலா அவர்களுக்கு நன்றி. ஸோ இப்படி போட்டிருந்தாங்க, தஞ்சாவூர்ல வந்து Group 4 ரீ எக்ஸாம் கேட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க சார், அதுவும் ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. மேபி அவங்க வந்து தஞ்சாவூர் சேர்ந்த யூடியூப் சேனலா இருக்கலாம் போல இருக்கு, TNPSCக்காக இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பேஸ் பண்ண சேனலா இருக்கலாம். ஸோ அவங்க இது சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா பெரும்பாலானவர்களுக்கு தெரியல. இங்க கூடி இருக்கிறவங்க எல்லாமே வந்து தன்னெழுச்சியாக வந்தவங்க, தன்னெழுச்சியாக வந்திருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து பாருங்க, ஃப்ரண்ட் லைன் நிறைய மோஸ்ட்லி வந்து யார் இருக்கிறாங்கன்னு பாருங்க. மோஸ்ட்லி இருக்கிறது எல்லாமே கேர்ள்ஸ், லேடிஸ். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க பாருங்க, மாபெரும் கண்டன போற இந்த மாதிரி ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம். ப்ராப்பரா கிளியர் கட்டா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நீட்டா ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பதிவு எண் எல்லாமே இருக்கு. அந்த நலச்சங்கத்துக்கு வந்து பதிவு எண் எல்லாமே போட்டு தஞ்சாவூர் நாள் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்பிஜி தஞ்சாவூர் இது எல்லாமே இருக்குப்பா. சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபிளெக்ஸ் மாதிரி பண்ணி நீட்டா வந்து பாத்தீங்கன்னா ஆர்கனைஸ்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தஞ்சாவூர்ல ஓல்டு சிலபஸ் அந்த அந்த எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா வந்து ஓல்டு சிலபஸ் Group 4 மறுதேர்வு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி Group 2 Group 2A அது சம்பந்தமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சில கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து TNPSCல வந்து நடந்த சில விஷயத்தை நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், அது குறித்து நிறைய தடவை பேசியாச்சு. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா Group 4 கொஸ்டின் குளறுபடி, ஆன்சர் கீ வெளியிட்டதுல குளறுபடி, அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆனதாக சில சந்தேகங்கள் வந்து இருக்கு. அதே மாதிரி அந்த காலி பெட்டியா இல்லை என்னன்னு தெரியல, ஏதோ ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு எல்லாமே நியூஸ் சேனல்ல வந்ததெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு கலக்கமாகத்தான் இருந்துச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் குமுறும் போது அவ்வளவு ஆதங்கப்பட்டு இருக்கிறாங்க. சில உயிர்களையும் நம்ம இழந்திருக்கோம். ஸோ இப்படி இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவை நம்ம இதை பத்தி பேசுறதே கம்மியாயிருச்சுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பேசுறதே கம்மியாயிருச்சு. அந்த அனல் வேணும், உள்ள கூட அந்த ஃபயரும் இருக்கணும், அதே நேரத்துல குரூப் 2வும் படிக்கணும், விட்டுறாதீங்க. ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணா பாவிச்சு போங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இன்னைக்கு வந்து தஞ்சாவூர்ல பண்ணிட்டாங்க இந்த எழுச்சி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, திண்டுக்கல், மதுரை, இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே ஒவ்வொரு 38 மாவட்டத்திலையும் வந்துச்சுன்னா என்னவாகும்? ஸோ கோர்ட்டா இருக்கட்டும், அதே மாதிரி அரசா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்க பார்க்கணும். TNPSC இதை இப்பயாவது வாயை திறக்கணும். TNPSC வந்து பார்த்தீங்கன்னா இப்பயாவது வாயை திறந்து, இது தஞ்சாவூர்ல நடந்தது எல்லா மாவட்டத்திலையுமே, எல்லா மாவட்ட மையத்திலையுமே, தலைநகரத்திலையுமே இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? கொஞ்சம் ப்ளீஸ் யோசிச்சு. மதுரை தடையாயிருச்சு, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் வருமா அப்படிங்கிறது we are losing the hope. ஏன்னா வந்து கோர்ட் அது கேட்குது, இது கேட்குது, அதுக்கு ஒரு டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணாரு சார். அந்த சேனலும் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 2-3 நாள் ஆயிடுச்சு அது ஓப்பன் பண்ணி. நான் ஓப்பனாவே பேசுறேன், அது ஓப்பன் பண்ணி அப்படியே கிடக்கு. ஓகேங்களா? அது ஒரு பக்கம் அது போயிட்டே இருக்கு. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றாங்க, லெஃப்ட் ஆறாங்க, இது நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒரு 2000 பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு பர்சனலா உடல்நிலையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மோசம் அடைய, சரி ஓகே அந்த ஒர்க் பார்த்துக்கிட்டு வரும்போது இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் அனுப்பிச்சதை வச்சு எனக்கு தெரிய வருது. இது ஒரு பெரிய விஷயம், அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. அந்த நலச்சங்கத்துக்கு வந்து மிகப்பெரிய கோடான கோடி நன்றி அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பண்ணணும். இது வந்து பண்ணா என்ன ஆகும்னு இல்லை, பண்ணணும். இது அனுமதியோட வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பண்ணுங்க. சின்ன லெவல்ல ஒரு கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. இங்க எண்ணிக்கையை விட இப்ப ஒரு பதிவு நடந்திருக்கு, அவ்வளவுதான் விஷயம். இப்ப எண்ணிக்கை வந்து ஒரு 200 பேர் வந்திருக்காங்களா? அந்த பிக்சர் கூட பாருங்களேன். அந்த பிக்சர்ல வந்து மொத்தமே வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? கூட்டம் வந்து அவ்வளவுதான் இருக்கு. இப்ப நம்ம நீங்க பாக்குற அளவுக்கு தான் கூட்டம் இருக்கு. பசங்களுடைய எண்ணிக்கை பாருங்க, மற்றும் வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை பாருங்க, இவ்வளவுதான் பசங்க. இங்க ஃபுல்லாமே வந்து கேர்ள்ஸா இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட மோர் தென் 60% வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான், 60% பெண்கள். ஸோ அப்போ சார் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ சார் இருக்கிறாரு. எல்லாருடைய இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்ப்பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. ஓகே, கவன ஈர்ப்பு கூட்டம்னு கூட சொல்லலாம். கவன ஈர்ப்பு கூட்டம் வந்து நடந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயம் இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணணும் கண்டிப்பா. இதை வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும். ஸோ இதை ஏன் கவனத்துக்கு கொண்டு வந்த நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு thank you Akila madam, ரொம்ப ரொம்ப thanks. இவங்க எல்லாமே இங்க இவங்களுடைய பிக்சர்லயும் பாருங்களேன், பாப்பா போட்டோ.
அதாவது இவங்க படிக்கிறதே எதுக்காகன்னு கேட்டா அடுத்த கட்ட எதிர்காலத்திற்காக படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக கூட படிக்கல இவங்க. இந்த அகிலான்னு போட்டிருக்கவங்க அவங்களுக்காக கூட படிக்கல, அடுத்ததுக்காக அவங்களோட சந்ததிக்காக படிக்கிறாங்க. எப்படியாவது தமிழ்நாட்டுடைய அந்த பணியில சேர்ந்து சர்வீஸ் பண்ணணும், சர்வீஸ் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு இருக்கும்போது நிச்சயமாக இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே பாராட்டி தான் ஆகணும். நம்ம பொண்ணுங்க பொண்ணுங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். வீர தமிழச்சிகள் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா salute to all womens. So சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா இது முன்னெடுத்து பண்ணியிருக்கிறாங்க. தஞ்சாவூர் கெத்து காமிச்சிட்டாங்க. இதை நான் ஏன் இப்படி கெத்துன்னு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இதுதான்ப்பா எதிர்பார்க்கிறோம், இதுதான்ப்பா எதிர்பார்க்கிறோம். இது வந்து இப்போ மெரினா போராட்டம் எல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் தன்னெழுச்சியா வந்துச்சு. யாராவது கூப்பிட்டு இழுத்து வம்படியா இழுத்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்க உட்கார வச்சு பேசினாங்க. இல்ல, தன்னெழுச்சியா வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூட ஆரம்பிச்சிருச்சு. சென்னை, கோவை, மதுரையில எல்லாம் மதுரையில ட்ரெயினை பிளாக் பண்ணாங்க. ஸோ இது ரொம்ப பெரிய லெவல்ல போக ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்ன? ஜல்லிக்கட்டுக்கு நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கானா? இல்ல, அது நம் பாரம்பரியம், நம்மளோட விஷயம் அப்படின்னு வந்தாங்க. அந்த மாதிரிதான் இது Group 4 தானே, இது Group 2 தானே அப்படின்னு இல்லாம இது TNPSC-க்கானது. 20 லட்சம் பேர் படிக்கிறீங்களா? 20 லட்சம் பேர் வரணும். 20 லட்சம் ஆனால் என்ன ஆகும்? 20 லட்சம், அதுவும் பெற்றோர்களுடன் அந்த கூட்டம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதுதான் வந்து எதிர்பார்க்கிறோம் அந்தந்த இடத்துல. ஏன்னா நீங்க தேடி மதுரைக்கு வந்து போராட்டம் எல்லாம் இல்ல, சென்னைக்கு போய் போராட்டம் எல்லாம் இல்ல, உங்க உங்க ஊர்ல கண்டிப்பா ஒவ்வொரு மாவட்டத்துல நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு அகாடமி இருக்கும். யாராவது ஒருத்தவங்க வந்து இனிஷியேட் பண்ணி ஆரம்பிங்க. ஒரு பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா கவனத்தை ஈர்க்க வேண்டும். அஸ்பர் கான்ஸ்டிடியூஷன் ரூல் படி தான் எல்லாமே நடக்கணும். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தின்படியே எல்லாமே வந்து பண்ணி சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட ஆணையத்திற்கு கவனத்தை ஈர்த்து இதுல ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அதை பாருங்க, அது ஒரு கமிஷன் வைங்க, அதை மறுதேர்வு வைங்க, அதுல வந்து நடந்த சில தவறுகளை இனிமே நடக்காம பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். அதற்கு பொறுப்பு நமக்கு இருக்கு. So thanks to Thanjavur, Thanjavur மாவட்ட மக்களுக்கும் சரி, தஞ்சாவூர் மாணவர்களுக்கும் சரி, salute, big salute, thank you. இது வந்து மேலும் நடக்கணும். அண்ட் ஐயாட்டன் அமைப்பா இருக்கட்டும், தமிழ்நாடு அளவில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாருமே சேர்ந்து முன்னெடுப்பு பண்ணியிருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு கோர்ட் லெவல்ல போய் நிற்கிது. அந்த ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணுங்க. திரு நடராஜன் சாரா இருக்கட்டும், ரேடியன் ராஜபூபதி சாரா இருக்கட்டும், speed up the work. And இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணணும். அனுமதி வாங்கி மதுரையிலேயோ சென்னையிலேயோ ஒரு பெரிய ஒரு வெல் ஆர்கனைஸ்டு ஒரு மீட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி நடத்தியே ஆகணும். ஸோ அப்போதான் வந்து TNPSC க்கு தெரியும். ஸோ இது மாவட்ட அளவுல சென்றாலும் இன்னும் சிறப்பு. இல்லை ஒரு இடத்துலனா ஒரு என்ன சொல்ல, ஒரு இடத்துல குமிஞ்சிருது. இது எல்லா இடத்துலயும் நடக்கும்போது அது பெரிய லெவல்ல போகும்.
ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஒவ்வொரு 38 மாவட்டத்திலையும் நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு போகும். இது தாலுக்கா லெவல்ல போச்சுன்னா இன்னும் இத்தனை தாலுக்கால நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகும். So that's the spirit. So இப்போதான் மாணவர்கள் எந்திரிச்சிட்டாங்க, நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு. எனக்கு இவ்வளோ நாள் உடல் ரொம்ப இந்த ட்ரை காஃப்ல ரொம்ப இதாக இருந்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கே நம்பிக்கை வந்துருச்சுப்பா. Thank you, thank you. உங்களுக்கு தான் தஞ்சாவூர் மக்களுக்கு, தஞ்சாவூர் மாணவர்களுக்கு நன்றி சொல்லணும். தஞ்சாவூர் ஸ்டூடெண்ட்ஸ் நிற்கிற எல்லாத்துக்குமே thank. Salute, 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 big salute.